இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்கய்யா. தளம், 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 இந்த தளம்.
இடம்,
ஆஹ் இந்த தளம்ங்கிறது எதை
தலம்
தலம், கோயில்,
குறிக்குது?
அது கோயில் சொல்லலாங்க கோயில்.
கோயில், கோயில், கோயில்.
ஆமா, கோயில், கோயில், தலம், இடம்ங்கிற பொருளை குறிக்கக்கூடிய இடம். இந்த தளம்
தளவரிசைன்னு சொல்லுவாங்களே.
மேல்தளம்,
நம்ம அப்படி படாது இருக்கோம். ஆனா இதுக்கு பேர் வந்து படை என்று பொருள். சேனைனா படை.
படை.
ஆமா, தலம் என்றால் இடம்ங்கிற பொருளை குறிக்கும். திருத்தலம் என்று சொல்லுகின்ற பொழுது ஒவ்வொரு கோயில்ல இருக்கக்கூடிய ஸ்தலங்களை சொல்லக்கூடியது. தளபதி, தலம், சேனை.
ம்.
இப்ப தளபதின்னு சொல்றப்பல தளபதி, இந்த தளபதி என்று சொல்லக்கூடிய சொல்லாடல் வருவதற்கான அடிப்படை காரணமே இந்த தளம் என்று சொல்லக்கூடிய ஒரு சொல்.
ஆ. ஆமா. இந்த தலங்கள்.
இப்ப பொதுநகரல்ல வந்து தளம் போட்டோம்னா சேனை அப்படி பொருளை குறிக்கும். அப்ப தளபதி, தளம் கூட்டல் பதி, தளம் கூட்டல் பதி தளபதினு வருது.
ம்.
தளம்னா சேனை படை, பதினா தலைவன். அப்ப படைக்கு தலைவன் அப்படி பொருளை குறிக்கும். படைக்கு தலைவன்,
ம். ம்.
சரிங்களா? படைக்கு தலைவன் அப்படி பொருளை இப்ப தெரிஞ்சுக்கிட்டோமா? இப்ப இந்த தளம் என்று சொல்லக்கூடிய ஒரு சொல்லை வைத்துக் கொண்டு தளபதிங்கிற சொல் உருவாகிருக்கு பார்த்தீங்களா?
ஆ ஓகே. தளபதி. ஆ ஆமாங்கய்யா.
அந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது தளபதின்னு பல பேருக்கு தெரியாது. அந்த தளபதி இந்த தளபதி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா எல்லா தளபதிகளுக்கும் அடிப்படையா இருக்கக்கூடியது சேனை, படை. அப்ப தளம் கூட்டல் பதி, தளம் என்றால் படைக்கு தலைவன் அப்படி பொருளை வரக்கூடிய ஒன்று.
சரி.